பராய்த்துறை மேவிய பரணி போற்றி.
திருவாப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
திருஞான சம்பந்த பெருமான் திரு நெடுங்களம் எனும் திருத்தலத்திலே திருவாய் மலர்ந்தருளிய திருப்பதிகம் மறையுடையாய் தோளுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் என்று சொல்லக்கூடிய திருப்பதிகம் பாராயணம் செய்யப்படுகிறது. ஆரூரமந்த அரசே போற்றி.
திருவையாறா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் திரையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் முற கொள்கையினால் உயர்ந்து
உரையுடையாய் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
தன்னை தெழுந்து வெந்திரை தோல் கடலீடை நஞ்சு தன்னை திணைத்தனையாய் மிகற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை
மனத்தகத்தார் பாடலாடல் பேணி ராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நீனை கருத என் அடியான் உயிரை வவ்வு என்று அடல் கூற்றுடைத்து
பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீ சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்தடை ஆரூரான்
கலை புரிந்த பரிமகிழ்வாய் தலைவானின் தாளிடத்தில் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
தாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழிது தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகதலே வணங்கி
தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவானின் தாளிடத்தில் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
விருத்தனாகி பாலனாகி வேதம் போர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாய் கமல் தடை மேல் கறந்தாய்.
அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்த தீரரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
கூறு கொண்டாய் மூன்று கொண்டாய் கூட்டி ஓர் வெங்கனையாய் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடி மேல்
ஏறு கொண்டாய் சாமி மீதென்றும் பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
குன்றி நொச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோன் அருவரை கீழ் அடர்த்தாய்.
என்று நல்ல வாய்மொழியாய் ஏத்தி ஈராப்பவர் நின்று நிவாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வேலவெங்கும் ஒசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நீட அங்கோர் சோதியுள் ஆகி நின்றாய்.
கேளவென் பொன்மணிந்த பெம்மான் கேளிலா பொன்னடியே நீல வாழ்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வெஞ்சொல் தஞ்சொலாக்கி நின்ற வேடமிலா சமனும் தஞ்சமிலா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறிய
துஞ்சலிலா வாய்மொழியாய் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நீடவல்லவார் சடையான் நீயே நீடுங்களத்தை சீடர் வாழும் மாமருகில் சிரபுர கோணலத்தான்.
பாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையும்.
பாவம் பறையுமே.
பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
பாவம் பறையுமே.
ஆரூர மந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
அருள் தரும் ஒப்பிலா நாயகி எம்மையுடனாகிய அருள்மிகு நெடுங்களநாதர் பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் சோமாசிமாற நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருஞான சம்பந்த பெருமான் திருக்கோளிலி எனும் திருத்தலத்திலே திருவாய் மலர்ந்த திருப்பதிகம் நாளாய போகாமி நஞ்சு அணியும் கண்டனுக்கே என்று சொல்லக்கூடிய திருப்பதிகம் பாராயணம் செய்யப்படுகிறது. ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நாளாய போகாமி நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரணாமம் கேளாய் நம் கிளை இலைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்கும் அவன் கோளில்
கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்கும் அவன் கோலியம்
ஆடரவ தலகாமை அணிகேழல் கொம்பாத்த தோடரவ தொருகாதன் துணை மலர் நல் சேவடிக்கே.
ஆடரவ திசை பயின்று பழித்தருவாதம்பலத்தில் கோடரவம் நீக்கும் அவன் கோலியம் பெருமானே.
நன்று நகு நான் மலரால் நல்லிருக்கு மந்திரம் கொண்டு ஒன்றி வழிபாடு செயல் உற்றவன் தன் ஓங்குயிர் மேல் கன்றிவரு காலனுயிர் கண்டவனு கன்றளித்தான்.
கண்டளித்தான் கொன்றை மலர் கொன்னிகளும் கோலியம் பெருமானே.
வந்த மணலால் லிங்கம் மன்னையின் கண் பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன் கருமம் சேர்ந்து சிதைப்பான் வரும தந்தைதனை காண்டுதலும் சண்டீசன் என்றருளி கொண்டனவும்.
தந்தை தன்னை சாடுதலும் சண்டீசன் என்றருளி கொந்தளவு மலர் கொடுத்தான் கோலியம் பெருமானே.
வஞ்சமன தஞ்சொடுக்கி வைகளும் நல் பூசணையான் நஞ்சு அமுது செய்தருளும் நம்பியனவே நினையோ பஞ்சவரை பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்துகந்தான் கொஞ்சம் இலை.
பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுவரம் கொஞ்ச கிளி வந்தனவும் கோலியம் பெருமானே.
தாவியவன் உடன் இருந்தும் காணாத தற்பரனை ஆவிதனில் அஞ்சொடுக்கி அங்கணன் என்று ஆதரிக்கும்.
தாவிய சீனமினந்தி அடிகளுக்கு நல்கும் அவன் ஓவியரும் பூவெழுகோள் கோலியம் பெருமானே.
மாமரங்கள் மிக்கு விளங்கும் சோலைகள் சூழ்ந்தது திரு அம்பர் நகரம். மறையவர் குலத்தில் மாறநாயனார் அவதரித்தார். மும்மதில்களை எரித்த இறைவனுடைய அன்பர்கள் வந்தால் அவர்களது திருவடிகளை பணிந்து அமுதூட்டும் பண்பில் மிக்கவர். உமையம்மையை ஒரு பாகம் கொண்ட சிவபெருமானை போற்றும் சிவவேள்வியை விடாது நூல்வழி மேற்கொள்பவர். உயிர்கள் நல்வாழ்வடைவதற்கு வழி சிவன்கழல் ஏத்தலே என்பதில் உறுதி உடையவர். அடியார் எத்தன்மை உடையவராயினும் சிவனுக்கு அடியார் எனில் நம்மையாளும் தகுதியுடையவர் என்ற எண்ணம் கொண்டவர். சித்தம் தெளிவடையும்படி திரு ஐந்தெழுத்தை விதிப்படி ஓதும் ஒழுக்கத்தில் தலை நிற்பவர். சிறப்பும் சைவ பொலிவும் பெற்றுள்ள திருவாரூர் சென்றார். சிவபிரானுடைய அணுக்க தொண்டராகிய நம்பி ஆரூரரின் நண்பரானார். மண்ணுலகும் விண்ணுலகும் போற்றுகின்ற நம்பி ஆரூரர்களின் திருப்பாதத்தை பற்றாக கொண்டு வாழ்ந்தார். ஐம்புலன்களையும் ஆறு குற்றங்களையும் வென்றார். நம்பி ஆரூரர் பெருமான் திருவடிகள் தந்த விளக்கத்தால் என்றும் அழியாத சிவனுலகில் வாழும் பேரின்ப பெருவாழ்வை பெற்று உய்ந்தார். சோமாசியார் வேள்விக்கு இறைவன் தாழ்த்த பெற்ற இனத்தார் கோலத்துடன் வந்ததாக தலபுராண செய்தி உண்டு.
எம்பிரான் சோமாசிமாற நாயனார் மலரடிகள்.
போங்கய்யா.
போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
இல்ல தேவையில்ல, சுத்தி வரணும். மழை பெய்யறதுனால சுத்தி வரணும்.
இல்லையா?
மழை பெய்யுதுல்ல.
ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அம்மா இங்க வாங்கம்மா.
எம்பிரான் சோமாசிமாற நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
यजमानस्य श्रीमते मीनाक्षी சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா இதானி விசேஷ அபிஷேகாராதன பூஜாஸ்ய यजमानस्य
சைலண்ட்.
ஜெகநாதன்,
यजमानस्य जगन्नाथनामधेयस्य சாந்திரம்யாः மோகன்குமாரமதேஸ்ய கௌசல்யானம்யாः நாகவேந்திரமதேஸ்ய
சாந்தி, மோகன்குமார், கௌசல்யா, ராகவேந்திரன், இந்திரகுமார் இந்திரகுமார் சித்ரா, ஸ்ரீராம், ஸ்ரீ ஜெயதுர்கா.
இந்திரகுமாரமதேஸ்ய சித்ரானம்யாः ஸ்ரீராமநாமதேஸ்ய ஸ்ரீ ஜெயதுர்கானம்யாः சகே குடும்பானः சமஸ்தைர்யः वीर्य विजयायुः आरोग्यः ऐश्वर्यानाभूर्तदा सिद्धत्ता नमः। श्रीमते मीनाक्षी சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா நமः. தர்சித நமः. அனந்தாய நமः. தர்மாய நமः. ஞானாய நமः. வைராக்கியாய நமः. ஐஸ்வர்யாய நமः. பத்மாய நமः. ஓம் ஸ்ரீமத் சிவாசனாய நமः. சிவமூர்த்ததே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் மகேஸ்வராய நமः. சம்பவே நமः. ஓம் சசேகராய நமः. ஓம் வாமதேவாய நமः. ஓம் விரூபாட்சே நமः. ஓம் கபர்தனே நமः. சங்கராய நமः. ஓம் சங்கராய நமः. ஓம் சங்கரூபாய நமः. மீனாட்சி சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா நமः. ஓம் மீனாட்சி அம்பிகாய நமः. ஓம் இச்சாசக்தயே நமः. கிரியாசக்தஜே நமः. ஓம் ஞானசக்தி சொல்பன்யாய நமः. ஓம் அம்பிகாய நமः. ஓம் ஹரிபிரம்மேந்திர சேவிதாய நமः. நாராயணி நமः. ஓம் கலவிஹரணி நமः. ஓம் பலப்பிரதமணி நமः. ஓம் சர்வபூத மமணி நமः. தேவி நமः. விமலாய நமः. வித்யாய நமः. மந்தாரசக்தி நமः. வாக்வாசினி அம்பிகாய நமः. மீனாட்சி சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா இதானி அஷ்டோதர சதாநாமாலி பூஜா சமர்ப்பயாமி நமः.
சலம்பூவோடு தூபம்
தசரதர்மாயுக்தம் சுகந்தம் சர்வமாக்கினே சர்வதேவானாம் பரிபோஜம் சர்வேஸ்வராய நமः.
மறந்தறியே தமிழோடு இசை பாடல் மறந்தறியே நடந்து இங்கிடும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே உணர்ந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தந்தருளாய் அளந்தேன் அடியேன் அதியன் கெடில வீரட்டான துறை அம்மானே.
யதானாஸ்தோ வேதம் சுகந்தம் சோமநாதம் ஆக்ரேயம் நமः. தூபம் ஆக்ராய நமः. தூபதீபம் நமः. ஓம் தூபம் சுகந்தம் சுகந்தம் நமः.
அன்னம்
நம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேருமை பூமிசை என் அன்பு ஆலிக்கும் மாலை கண்டு இன்புற இன்னம் பாலிக்கும் இப்பிறவியே.
ஓம் நமஸ்யः. பிரசன்னமः. நமः.
மதுரவாய்
வாய்மொழி மங்கையோ பங்கினன் சதுரன் சிற்றம் பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தார் கூடி பத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே.
மங்கையோர் சதுரன் நிதியுள் சேவடி
சென்றடைந்து உய்மினே.
ஓசை ஒலி
எல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, தேச பெரிதும் கிளியாய் நீயே, பிரானாயடி என்மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி.
தேசமில்லக்கெல்லாம் ஆனாய் நீயே.
திருவையாறகலாத செம்பொற்சோதி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சூடர் விளக்காய் நின்றாய் நீயே, புல்லாவினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி.
திரு ஐயாறு அகலாத
அகலாத செம்பொற்சோதி.
எம்பிரான் சோமாசிமாற நாயனார் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் தென் காட்டும்
கனல் காட்டும் கையாலும் காட்டும் உருவானும் இறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் வினை காட்டும் கொடியானே.
பிறை காட்டும் சடையானும் புயலானும் பயிர் புயலானும் வேம்பை தக்கது
அறியோனி வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோனி, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யார் அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
அற்புத தெய்வம் இதனின் மட்டுண்டு அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் துற்பதத்துள் வைத்து உள்ள மல்லோரும் தொண்டருக்கு எண்டிகை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பணிமுனையும் கற்பக ஒளிரும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழே
சரத்தானே.
உலகொளி யாழொளி
கூத்தொலி ஏத்தொலி
எங்கும் குழாம் பெருகி நிலவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகுத்திரு ஆரூரின் மலவினையார்க்கு வழிவழியாளாய் மனம் செய் குடி பிறந்த பல அடியாரோடும் கூடிய மாணிக்கு பல்லாண்டு
கூறுவமே.
எத்தன்மையராயினும் ஈசனுக்கு அன்பர் என்றால் அத்தன்மையர் தாம் நம்மை ஆள்பவர் என்று கொள்வார். சித்தம் தெளியே சிவன் ஐந்தெழுத்தும் ஓதும் வாய்மை நித்தம் நியமம் என போற்றும் நெறியில் நின்றார். சோமாசிமாற நாயனார் மலரடிகள் வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க
போற்றி போற்றி. மன்னன் பொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல்லறம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்,
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
புறச்சமய பிணத்துடோர் வழியனைத்தும்
பிழையே அன்றி வாயின்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழி தேடி அதீத வாழ்க வாழ்வு. போயன்னை அஞ்செழுத்தும் திருநீரும் கண்ணிகளையும் பொருளாக கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திரைஞ்சும் பெரும்பேறு நான் பெற்றேனா.
சோமாசிமாற நாயனார் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.